அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jeyamvenugopall. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னா, சேமிக்காமல் செலவு மட்டுமே செய்யும் ஜாதகம். அதை பத்தி பார்க்க போறோம். செலவு அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு லக்னத்துக்கு 12ஆம் பாவம் செலவை குறிக்கும். லக்னத்துக்கு 2ஆம் பாவம் வரவை குறிக்கும். அப்ப சேமிக்காம செலவே பண்றாருன்னா இந்த ஜாதகருக்கு 12ஆம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருக்கணும். அதுங்கிறது முதன்மையான விஷயம். வரவு அப்படிங்கிறது 2ஆம் பாவம். 2ஆம் பாவத்துல அதிகமான கிரகங்கள் இருந்தா வரவு அதிகமாகும். 2ஆம் பாவத்துல கிரகமே இல்லாம 12ஆம் பாவத்துல அதிகமான கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த ஜாதகர் எப்பொழுதும் செலவை பத்தியே யோசனை பண்ணிட்டு இருப்பார். வர்ற காசை பூரா செலவழிச்சிட்டே இருப்பார். காரணம் என்னன்னா 12ஆம் பாவத்துல அதிகமான கிரகங்கள் இருக்குது. அந்த செலவு அப்படிங்கிறது சேமிப்பில்லாத செலவு, ஊதாரித்தனமா செலவு பண்றது. செலவு அப்படி விரயம் அப்படிங்கிறது ஒரு பொருளை வாங்குறீங்கன்னா பணத்தை கொடுக்குறீங்க, அவங்களுக்கு பணம் விரயமாகுது, ஆனா பொருள் வந்து இல்லையா? இங்க அப்படி பார்க்க முடியாது. அவருக்கு வந்து விரயம் மட்டும்தான் ஆகும், ஆனா செலவு வந்து அதிகமாயிட்டே போகும். அந்த செலவு அப்படிங்கிறது சேமிப்பில்லாத செலவு. அந்த செலவு பண்ற பணத்தினால இவருக்கு எந்த ஆதாயமும் இருக்காது, வீண் விரயம்தான் ஏற்படும். அப்போ இதுக்கு 12ஆம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருக்கிறதுனாலதான் அவரு அந்த மாதிரி செலவு பண்றாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இதை தவிர லக்னாதிபதி 12ல இருந்தாலும் சரி, 12ஆம் அதிபதியும் லக்னாதிபதியும் சேர்ந்து எந்த பாவங்களில் இருந்தாலும் சரி, இந்த ஜாதகருக்கு செலவு என்பது இருந்து கொண்டே இருக்கும், சேமிப்பு என்பது இருக்கவே இருக்காது அப்படிங்கிறது ஒரு பொதுவான தகவல் தான். இந்த ரெண்டு கான்செப்டை மட்டும் வச்சுக்கிட்டு ஒருத்தர் செலவே பண்ணிக்கிட்டு இருப்பாரு, சேமிக்கவே மாட்டாருன்னு நம்ம சொல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த விதி விலக்குகள் நிறைய இருக்கு. இப்ப நம்ம எடுத்துக்கிட்ட டாபிக் மட்டும் சேமிக்காமல் செலவு மட்டும் செய்யக்கூடிய ஜாதக அமைப்பு தான் பார்த்துருக்கோம். அப்ப 12ஆம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருந்தா அந்த ஜாதகர் செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாரு. 12ஆம் அதிபதி லக்னாதிபதியும் சேர்ந்து எந்த பாவங்களில் இருந்தாலும் அந்த ஜாதகர் செலவே செஞ்சுட்டு இருப்பார் அப்படிங்கிற ஒரே ஒரு கான்செப்ட்ல மட்டும்தான் நம்ம பேசியிருக்கோம். இதற்கு விதி விலக்குகள் உண்டு. இது ஒரு பொதுவான தகவல் தான். இதை வச்சு எல்லாத்துக்கும் இப்படிதான் இருக்குன்னு சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.